வணக்கம். இது தமிழ்க்குரலின் மெய்ப்பட பேச இன்றைய சிறப்பு விருந்தினர் மரியாதைக்குரிய திராவிட இயக்க செயற்பாட்டாளர் அரசியல் திறனாய்வாளர் திருமிகு Vallam Basheer அவர்கள். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
தேர்தல் அப்படிங்கிறது தொடர்ந்து நம்முடைய 6வது கட்ட தேர்தல் அப்படிங்கிறத நோக்கி வந்துட்டோம். இந்திய பொது தேர்தல். இப்ப பலவிதமான விஷயங்கள், குறிப்பாக எவ்வளவு பேர் வாக்களித்தார்கள் என்று சொல்லுவதே இன்றைக்கு அதிலேயே வெளிப்படைத்தன்மை இல்லாமல் இருக்கக்கூடிய ஒரு சூழல் அப்படிங்கிறதும், உச்ச நீதிமன்றமே கூட இதில் தலையிட, இந்த நேரத்துல எதுக்கு தலையிடணும், பாதி இல்ல வந்து இப்படி கேட்கறீங்க அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களையும் சொல்லியிருக்கிறது. தேர்தல் ஆணையம் ஏன் தயங்குகிறது அல்லது பின்னாடி திரைமறை வேலைகளாக என்ன நடக்கிறது, எப்படி பாக்குறீங்க? திடீர்னு 1 கோடி ஓட்டு ஏறுது, திடீர்னு 40 லட்சம் ஓட்டு ஏறுது, ஒரு வாரம் கழிச்சு சொல்றாங்க, 10 நாள் கழிச்சு சொல்றாங்க. நீங்க அந்த பணிகள்லாம் கடந்த காலத்துல பார்த்திருப்பீங்க, எப்படி இது பாக்குறீங்க?
தேர்தல் ஆணையத்தை பொறுத்தவரையில தேர்தல் ஆணையம் ஒரு கைப்பாவை அமைப்பாகவே செயல்பட துவங்கி பல மாதங்கள் கடந்து விட்டன. குறிப்பாக இந்த முறை தேசிய ஜனநாயக கூட்டணி என்று பாரதிய ஜனதா கட்சி சொல்லிக் கொண்டாலும் அவர்கள் தேர்தல் ஆணையத்தோடு வைத்திருக்கிற கூட்டணியை நம்பித்தான் இந்த தேர்தல் களத்திற்கே வந்திருக்கிறார்கள். ஏனென்று சொன்னால் எல்லா மாநிலங்களிலும் காஷ்மீரிலிருந்து தமிழ்நாட்டினுடைய கடைகோடியாக இருக்கக்கூடிய கன்னியாகுமரி வரை பாரதிய ஜனதா கட்சிக்கு எதிரான அலையும் மோடி மீது இருக்கக்கூடிய அதிருப்தியும் இந்த தேர்தலில் அவர்களுக்கு வெற்றி வாய்ப்பை தேடித்தரவே தராது என்று அவர்கள் உறுதியாக நம்பினார்கள். அதுதான் அவர்களுக்கு கிடைக்கப்பட்டிருக்கிற செய்தியும் கூட. ஏனென்று சொன்னால் ஒரு ஊடகங்களில் பேசிக் கொண்டிருக்கிற உங்களுக்கும் எனக்கும் கிடைத்திருக்கிற செய்தி அதிகாரத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு நிச்சயமாக கிடைத்திருக்கும். அதன் அடிப்படையில் அவர்கள் இந்த தேர்தல் ஆணையத்தை வைத்துத்தான் தேர்தலை நகர்த்த முடியும் என்று உறுதியாக நம்பினார்கள். அதன்படிதான் தேர்தல் ஆணையர்களினுடைய கடைசி நேர ராஜினாமாக்கள், அதை திரௌபதி முர்மு அம்மையார் 24 மணி நேரத்துக்குள்ளாக ஏற்றுக்கொண்டு அவரை விடுவித்தது. தேர்தல் நடத்தை விதிமுறைகள் அமலுக்கு வருவதற்கான எல்லா சூழல்களும் கனிந்து வருகிறது. ஏறக்குறைய பாராமிலிட்டரி போர்ஸினுடைய பேட்சஸை வந்து ஃபார்ம் பண்ணிட்டாங்க. பாராமிலிட்டரி போர்ஸ் எந்தெந்த இடங்களுக்கு எந்தெந்த பெட்டாலியன் போகணும் அப்படிங்கிறது தேர்தல் ஆணையத்துக்கு ஒரு அட்டவணை தரப்படும். அந்த அட்டவணை தரப்பட்டு விட்டாலே தேர்தல் நடத்தை விதிமுறைகள் அன்அபிஷியலா அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க அப்படின்றதுதான் அர்த்தம். அதற்கு அடுத்த கட்டமாக அந்த பெட்டாலியன் போர்ஸினுடைய டீட்டெயில்ஸ் எல்லாம் வாங்கி சரிபார்த்து விட்டு தேர்தல் நடத்தை விதிமுறைகள் அமலுக்கு வந்ததாக ஒரு தேதியை குறிப்பிட்டு இந்த தேர்தல் இந்த நாளில் தேர்தல் நடைபெறும் என்று அறிவிப்பார்கள். உங்களுக்கு இந்த 5 ஆண்டுகளில் ஒரு முறைதான் தேர்தல் ஆணையம் ஒட்டுமொத்தமாக இயங்குகிற ஒரு காலகட்டம். மற்ற நேரங்களில் மாநிலங்களுக்கு தகுந்தாற் போல மாநிலங்களில் எந்தெந்த மாநிலங்களில் தேர்தல் நடத்த வேண்டும், எந்தெந்த மாநிலங்களில் வாக்கு எண்ணிக்கை, எந்தெந்த மாநிலங்களில் அதிகார பொறுப்புக்கு கொண்டு வர வேண்டிய சூழல்களை உருவாக்குவது, அரசை நியமிக்க வேண்டிய தேர்தலை நடத்துவது என்பது இடைப்பட்ட காலங்களில் நடப்பது. ஒட்டுமொத்த இந்திய ஒன்றியம் முழுமைக்கும் நடைபெறுவது இந்த நாடாளுமன்ற தேர்தல் தான். இந்த நாடாளுமன்ற தேர்தலுக்கு தான் ஜனநாயக திருவிழா என்று பெயர். வேறு எந்த ஜனநாயக நாட்டிலும் இப்படி தேர்தலை திருவிழா என்று ஆராதித்த வரலாறுகளே கிடையாது, நமக்கு மட்டும்தான். ஏனென்று சொன்னால் ஏறக்குறைய 100 கோடிக்கும் அதிகமான வாக்காளர்கள் இந்த தேர்தலில் பங்கேற்கக்கூடிய அளவுக்கு ஒரு திருவிழாவை நடத்துகிற ஒரு ஜனநாயக கட்டமைப்பு இந்தியாவில் இருக்கிறது. அப்படிப்பட்ட ஜனநாயக கட்டமைப்புக்கு காவல் அரண் யார் என்று கேட்டால் தேர்தல் ஆணையம் தான். ஏன்னால் தேர்தல் ஆணையம் தான் முறையாக தேர்தலை நடத்தி இந்த அரசை தான் மக்கள் தேர்ந்தெடுத்திருக்கிறார்கள், இப்படித்தான் மக்கள் வாக்களித்தார்கள், இந்த தொகுதியில் இத்தனை வாக்குகள் இந்த வேட்பாளருக்கு பதிவானது, இந்த வேட்பாளர் இந்த கட்சியை சார்ந்தவர் என்பதை நாட்டு மக்களுக்கு தெரிவிக்க வேண்டிய தார்மீக கடமையும் பொறுப்பும் தேர்தல் ஆணையத்துக்கு தானே இருக்கிறது. ஆனால் தேர்தல் ஆணையத்தினுடைய நடத்தை விதிமுறைகள் அமலுக்கு வருகிற நேரத்தில் தன்னுடைய பொறுப்பை ராஜினாமா செய்கிறார் தேர்தல் ஆணையர். அதற்கு முன்பு அவசர கதியிலே எதற்காக அந்த தேர்தல் ஆணையர் நியமிக்கப்பட்டார்? அவர் நியமிக்கப்படுகிற போதே அவருக்கு VRS கொடுக்கப்பட்டு அதையும் ஒரே நாளில் ஏற்றுக்கொண்டு விட்டு அவர் ஒன்றிய அரசினுடைய செயலர் பொறுப்பிலே இருந்தார், ஒரு துறைக்கு செயலாளர். அந்த பொறுப்பிலிருந்து அவர் விடுவிக்கப்படுகிறார். விடுவிக்கப்பட்டு அடுத்த 24 மணி நேரத்தில் அவர் தேர்தல் ஆணையராக பணியமர்த்தப்பட்டு அடுத்த 24 மொத்தம் 48 மணி நேரத்துல இந்த சீனே முடிஞ்சிருது. 48 மணி நேரத்துக்குள்ளாக சிவரிங் செரிமனி, பதவியேற்றுக் கொள்கிறார், தேர்தல் ஆணையராக அந்த இருக்கையில் வந்து அமர்ந்து விடுகிறார். உங்களுக்கு TN Seshan தேர்தல் ஆணையராக இருக்கிற வரையில ஒற்றை தேர்தல் ஆணையர் முறைதான். அதுல மக்களுக்கு பல முரண்பாடுகள் வந்து விட்டது, அரசியல் கட்சிகளுக்கு பல முரண்பாடுகள் வந்து விட்டது. ஏனென்று சொன்னால் தனி மனிதனுடைய விருப்பு வெறுப்புகள் தேர்தல் ஆணையத்துக்குள் புகுத்தப்படுகிறது, அது தேர்தல் ஆணையத்தினுடைய திசைவெளி போக்கை மாற்றுகிறது என்றுதான் காங்கிரஸ் உட்பட எல்லா கட்சிகளும் கருதினார்கள். அதனால்தான் எப்படி நீதிமன்றத்தில் உச்ச நீதிமன்றத்தில் 3 நீதிபதிகள் அமர்வு என்று வைத்திருக்கிறார்களோ அதுபோல 3 தேர்தல் ஆணையர்கள் என்கிற விதியை இந்திய ஒன்றியம் முழுமைக்கும் எல்லா அரசியல் கட்சிகளும் ஏற்றுக்கொண்டுதான் அதை செய்தார்கள். எதிர்ப்பு என்பதே அன்றைக்கு இல்லை என்றுதான் சொல்ல வேண்டும். அதன் பிறகுதான் TN சேஷனுக்கு பிறகு 3 தேர்தல் ஆணையர்கள். இது எதற்காக இதை செய்கிறார்கள் என்று சொன்னால், ஒரு தேர்தல் ஆணையர் தவறு செய்வார் என்று சொன்னால் இன்னொரு தேர்தல் ஆணையர் முரண்பட்ட கருத்தை தெரிவிப்பார். அடுத்த கட்டத்தில் இருக்கக்கூடிய தேர்தல் ஆணையர் தன்னுடைய நிலைப்பாட்டை தெரிவிப்பார். எனவே இந்த ஜனநாயக நாட்டில் ஜனநாயக திருவிழாவை நடத்துகிற ஒரு அமைப்பு ஜனநாயக வழியில் இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் அந்த 3 தேர்தல் ஆணையர்கள் என்கிற நடைமுறை. ஆனா அந்த 3ல 2 பேர் தன்னுடைய பொறுப்பை ராஜினாமா செய்துவிட்டு போய்விட்டார்கள். ஒருவர் தான் இருந்தார். அதன் பிறகு அவசர கதியில் இருவரை தேர்வு செய்தார்கள். இந்த தேர்வு முறையை முதலில் சரியாக நடந்ததா? ஃபர்ஸ்ட் சுப்ரீம் கோர்ட்டுடைய சீஃப் ஜஸ்டிஸ், அதற்கு அடுத்த கட்டமாக எதிர்கட்சி தலைவர், அதற்கு அடுத்து பிரதமர், இந்த மூவரும் சேர்ந்து தான் தேர்ந்தெடுக்க வேண்டும் என்பது விதியாக இருந்தது. அதை திருத்தினார்கள். சீஃப் ஜஸ்டிஸை எடுத்தாங்க. கேபினெட் அந்தஸ்துள்ள ஒரு அமைச்சரை கொண்டு வந்து போட்டார்கள். சார், நீங்க சின்ன பிள்ளைக்கு கூட தெரியும், பிரதமரினுடைய உத்தரவை மீறி கேபினெட் அமைச்சர்கள் பேச முடியுமா?
கேபினட் அந்தஸ்தில் இருக்கக்கூடியவர்கள் வாய் திறக்க முடியுமா என்று கேட்டால் அப்படிப்பட்ட சூழல் எல்லாம் இல்லை. வாஜ்பாய் காலத்தில் இருந்தது என்பது வேறு. ஏனென்று சொன்னால் அது முழுக்க முழுக்க தேசிய ஜனநாயக கூட்டணியினுடைய அரசு. அதனால் யஸ்வந்த் சிங் ஒரு கருத்தை சொல்வார், ஜார்ஜ் பெர்னாண்டஸ் ஒரு கருத்தை சொல்வார், தமிழ்நாட்டிலிருந்து சென்ற அண்ணன் கண்ணப்பன் ஒரு கருத்தை சொல்வார், அண்ணன் TR Balu ஒரு கருத்தை சொல்வார். இவை எல்லாம் பரிசீலிக்கப்பட்ட காலம் என்பது இருந்தது. ஆனால் இப்போது அப்படியா நிலைமை? மோடிக்கு எதிராக ஒருவராவது வாய் திறக்க முடியுமா? வாய் திறக்கவே முடியாது. ஆனால் இவர்கள் என்ன செய்தார்கள்? கேபினட் அந்தஸ்துள்ள ஒரு அமைச்சரையும் மோடியையும் கையில் வைத்துக் கொண்டு இவர்கள் இருவரும் ஒரு அப்பாயின்மெண்ட்டை போட்டாங்க. அந்த அப்பாயின்மெண்ட்டை ஒரே ஒரு எதிர்ப்பு தான் சார் தெரிவிக்க முடியும். அந்த எதிர்ப்பையும் முழுமையாக காங்கிரஸ் கட்சியினுடைய நாடாளுமன்ற குழு தலைவராக இருக்கிற பிரதான எதிர்கட்சியினுடைய தலைவர் தெரிவித்தாரா இல்லையா? எதன் அடிப்படையில் இந்த தேர்வுன்னு கேட்டாரா இல்லையா? சார், செலெக்ஷன் கமிட்டியே ஃபார்ம் பண்ணல. முதல்ல சர்ச் கமிட்டி ஒண்ணு போடணும். யார் யாரெல்லாம் பட்டியலில் இருக்கிறார்கள் தேர்தல் ஆணையர்களாக வருவதற்கு என்று ஒரு பட்டியலை தயார் செய்ய வேண்டும். அந்த பட்டியலை தயார் செய்யல. அந்த பட்டியலை பெற்று அதுல 10 பேர் இருந்தாங்கன்னா அதுல முதல் 3 இடங்களுக்கு யார் வருகிறார்கள் என்பதை தேர்வு செய்ய வேண்டும். அதன் பிறகு செலெக்ஷன் கமிட்டி முடிவு செய்து அறிவிப்பதை ஏற்றுக்கொண்டு நாடாளுமன்றத்தில் இருக்கக்கூடிய நாடாளுமன்றத்துக்கு தலைமை தாங்குகிற பிரதமர், எதிர்கட்சி தலைவர், இந்த கேபினட் அந்த சொல்ல இவர்கள் திருத்திய சட்டத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய இந்த மூவரும் இறுதி செய்து முடிவை அறிவிக்க வேண்டும். இதுதான நடைமுறை. ஆனா நீங்க சர்ச் கமிட்டியில லிஸ்டே கேட்கல, அடுத்து செலெக்ஷன் கமிட்டிக்கும் வரல. நேரடியாக இந்த இருவரும் கையொப்பமிட்டு கேபினட் அந்தஸ்துள்ள அமைச்சரும் பிரதமரும் கையொப்பமிட்டு அறிவித்தார்கள். அதை கடுமையாக எதிர்த்தார் எதிர்கட்சியினுடைய தலைவர். அப்போதும் அதற்கு செவி சாய்ப்பதற்கு யாருமே தயாராக இல்லை. இன்னொன்று, நீங்க தான் எலக்ட்ரானிக் மிஷின்ல நடத்துறீங்களே, இ ஓட்டிங் நடத்துறீங்களே, எதற்காக 7 கட்டமாக தேர்தல்? ஏன் 7 கட்டமா தேர்தல் நடத்துறீங்க? 2 கட்டங்கள்ல நடத்தி முடிக்க முடியாதா? மோடி எல்லா பகுதிகளுக்கும் பிரச்சாரம் செய்ய வேண்டும். மோடி பிரச்சாரம் செய்வதற்கு ஏதுவாக 7 கட்டங்களாக தேர்தல் நடத்திட வேண்டும். இதுதான் அவர்களுக்கு இருக்கக்கூடிய ஒரே அஜெண்டா. அதை தாண்டி வேறு எந்த அஜெண்டாவும் இல்லை. அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணிட்டாங்க. இப்ப தேர்தல் ஆணையம் என்பது ஒட்டுமொத்த பாரதிய ஜனதா கட்சியினுடைய கூட்டு அமைப்பு என்கின்ற அந்த மனநிலை மக்களிடத்திலே எல்லா இடங்களிலும் பரவி விட்டது என்பது எல்லோரும் உலகறிந்ததுதான். ஆனா இப்ப நீதிமன்றம் தான் கடைசி நம்பிக்கை என்பதுதான் இந்தியாவினுடைய ஜனநாயக மாண்பு. நீங்க உங்களுக்கு கடைசி நம்பிக்கை எது என்று கேட்டால் படிப்படியாக நம்பிக்கைகள் குறைந்து கொண்டே வருகிற போது இறுதி நம்பிக்கை என்பது எங்கே சென்று நிற்கும் என்று சொன்னால் நீதித்துறையிடம் சென்று நிற்கும். அதிலும் உச்சநீதிமன்றம் தான் இறுதி. அதற்கு பிறகாக எந்த நீதியும் உங்களுக்கு கிடைக்கப்பெறாது. அதில் நீதி கிடைக்கப்பட்டால் உங்களுக்கு நீதி கிடைக்கப்பட்டதாக அர்த்தம். கிடைக்கப்பெறவில்லை என்றால் உங்களுக்கு இந்திய ஜனநாயகத்தில் நீதி மறுக்கப்பட்டதாக நீங்கள் பொருள் கொள்ள வேண்டும். இதுதான் இந்த கட்டமைப்பினுடைய மாண்புகளாக இருக்கிறது, படிநிலைகளாக இருக்கிறது. இப்போ நீதிமன்றத்திலேயே ஒரு தவறான தகவலை தேர்தல் ஆணையம் சொல்கிறது. நீதிமன்றத்துக்கு தெரியாத அது தவறான தகவல்னு அதை அப்படியே ஏற்றுக்கொள்கிறதே நீதிமன்றம், அதன்படி தீர்ப்புகளை வாசிக்கிறதே. இது எவ்வளவு பெரிய ஒரு இழிவான நிலை ஜனநாயக நாட்டுக்கு. நாம் அதை தாண்டி விமர்சிக்க வேண்டியதில்லை. நீதித்துறையை விமர்சிக்கிற இடத்தில் இருப்பது தவறு என்று நாம் கருதுவோம். ஏனென்று சொன்னால் நீதித்துறையினுடைய மாண்புகள் கெட்டு போய்விடக் கூடாது என்கிற காலகட்டம் இப்போது இருப்பதாகவே நான் உணர்கிறேன். அதனால் அந்த தீர்ப்பை நான் ஏற்கிறேன். ஆனால் அந்த தீர்ப்பில் உள்ள குறைபாடுகளை பேசித்தானே ஆக வேண்டியிருக்கிறது. அந்த தீர்ப்பில் இருக்கக்கூடிய குறைகளை அலசி ஆராய வேண்டியிருக்கிறது. தேர்தல் ஆணையம் சொல்லுது சார், நீங்க இந்த பர்சன்டேஜை வச்சுதான் கால்குலேஷன் பண்றீங்களான்னு கேட்க தேர்தல் ஆணையம். எவ்வளவு பெரிய பொய்! நீங்க அந்த ஓட்டிங் மிஷினை க்ளோஸ் பண்ணுவாங்க. க்ளோஸ் பண்ணும்போது ஒவ்வொரு ஓட்டிங் மிஷின்லயும் எவ்வளவு ஓட்டு இருக்குங்கிறத அந்த ஃபார்ம்ல எழுதுவாங்க. அந்த ஃபார்ம்ல எழுதி இந்த ஓட்டிங் மிஷின்ல இத்தனை ஆயிரம் ஓட்டுகள் பதிவாகி க்ளோஸ் ஆயிடுச்சுன்னு. அதுக்கு அடுத்த கட்டமாக அந்த அரசியல் கட்சிகளினுடைய முகவர்கள் இருக்கிறாங்கல்ல, அந்த முகவர்கள் கையொப்பமிடணும். தேவைப்படுபவர்கள் கையொப்பமிடுவார்கள், தேவைப்படாதவர்கள் கையொப்பமிட போவதில்லை. சில அரசியல் கட்சிகளுக்கு தான் அங்கே முகவர்கள் இருப்பார்கள். பல கட்சிகள் களத்தில் நின்றாலும் சிலருக்கு முகவர்கள் அங்கே இருக்க மாட்டார்கள், கிளம்பி போயிடுவாங்க. ஆனா பதிவு செய்யப்பட்டிருக்கக்கூடிய முகவர்களினுடைய கையொப்பம் அதிலே இடம்பெற வேண்டும் என்பது விதி. கட்டாயமா என்று கேட்டால் இல்லை. அப்படி அந்த ஃபார்ம்ல கையெழுத்தை வாங்கிடுவாங்க. அடுத்து நீங்க வாக்கு எண்ணிக்கைக்கு அந்த பேலட்டை ஓபன் பண்ணும்போது நீங்க அந்த ஃபார்ம்ல என்ன நம்பர்ஸ் எழுதி இருக்கிறீங்களோ அந்த நம்பர்ஸ் அதுல இருக்கணும். கூடுதலாகவோ குறையாகவோ இருந்தால் அந்த பாக்ஸ் இன்வேலிட் ஆயிடும். இதுதான் தேர்தல் ஆணையத்தினுடைய 2022 2023 ஆண்டு வெளியிட்டு இருக்கக்கூடிய சட்ட விதிகளுக்கான அட்டவணை. அதைத்தான் சொல்லுது. அவங்களோட லீஃப்லெட் தான், அவங்க வெளியிட்ட புக்லெட் தான் இது, அதை தான் சொல்லுது. அப்போ அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சிகளுடைய பிரதிநிதிகள் கையொப்பமிட்டு விட்டால், அந்த முகவர்கள் கையொப்பமிட்டு விட்டால் அவர்கள் முன்னிலையில் தான் அதை ஓபன் பண்ணணும். வாக்கு எண்ணிக்கையின் பொழுது அன்று காலையிலேயே முதற்கட்டமாக அப்படிதான் ஓபன் பண்ணும். இப்ப நீங்க இதை வச்சுதானே பர்சன்டேஜ் கால்குலேட் பண்றீங்க. வாக்குகள் பதிவாகி இருப்பதாக தேர்தல் ஆணையத்தில் இருந்து அதிகாரப்பூர்வமாக ஊடகங்களுக்கு அறிவிக்கப்படுகிறதா இல்லையா? எதன் அடிப்படையில் அந்த அதிகாரப்பூர்வமான அறிவிப்பு? இந்த ஃபார்ம்ல நீங்க எழுதுறது தான் அதிகாரப்பூர்வமான அறிவிப்பு. இதை வச்சுதானே சொல்றீங்க 73%, 83%. இது சராசரி குடிமகனுக்கே தெரிஞ்ச செய்தி சார். தேர்தல் ஆணையத்துக்கு தெரியாதா? தேர்தல் ஆணையம் இதையெல்லாம் சீர்தூக்கி பார்க்காதா? தேர்தல் ஆணையம் சீர்தூக்கி பார்க்க தவறினாலும் தேர்தல் ஆணையம் தானே தேர்தலை நடத்துகிறது. அவர்கள் தானே திட்டமிட்டு இந்த பொய்யை நீதிமன்றத்தில், நிறைந்த நீதிமன்றத்தில் சொன்னார்கள். நீதிபதிகளுக்கு தெரியாதா? நீதி பரிபாலனங்களை கையில் வைத்துக் கொண்டு இந்தியாவினுடைய மாண்பை பாதுகாக்கக்கூடிய இடத்தில் இருக்கக்கூடிய நீதி அரசர்கள், நம்ம நீதிபதிகள்னு கூட சொல்றது இல்லை, நீதி அரசர்கள் என்று சொல்கிறோம். அந்த நீதி அரசர்களுக்கு இந்த உண்மை தெரியாதா? அல்லது தெரிந்தே தேர்தல் ஆணையத்துக்கு துணை போயிருக்காரா? ஒரு பொய்யை சொல்லியிருக்கு சார் நீதிமன்றத்துல தேர்தல் ஆணையம். அதை ஏற்றுக்கொண்டிருக்கிறீர்களே, எவ்வளவு பெரிய அப்பட்டமான ஜனநாயக படுகொலை இது. இப்ப இந்த தீர்ப்பு நாளை வேறு விதமாக எதிரொலிக்கும் என்று சொன்னால், இதை மேற்கோள் காட்டி அடுத்தடுத்த தேர்தல்களில் விதிமுறைகள் மீறப்படும் என்று சொன்னால் இந்தியாவினுடைய தேர்தல் ஜனநாயகத்துக்கு மிகப்பெரிய ஆபத்து வந்து விடாதா? இப்ப மாறுதட்டி கொள்கிறோமே, நம்ம பேசுறோமே, தேர்தல் திருவிழா என்று சொல்கிறோமே, வாக்குப்பதிவு நாளை மக்கள் எல்லாம் வரிசை கட்டி வந்து நின்று வாக்களிக்கிறார்களே, எதற்காக வாக்களிக்க வேண்டும் என்கிற எண்ணம் மக்களிடத்திலே வந்து விடாதா? ஒரு வெறுப்புணர்வு மக்களிடத்திலே ஏற்பட்டு விடாதா? அவநம்பிக்கை இந்த கட்டமைப்பின் மீது ஏற்பட்டு விடாதா? ஏற்கனவே தேர்தல் ஆணையம் என்பது பால்பட்டு போய்விட்டது, சிதைந்து போய்விட்டது, சிதலமடைந்து போய்விட்டது என்கிற ஒரு சூழல் இன்றைக்கு இந்தியாவில் நிலவி கொண்டிருக்கிறதா இல்லையா? அதற்கு வலு சேர்க்கிற விதமாக இந்த தீர்ப்பும் வந்திருக்கிறது என்பது ஜனநாயகத்துக்கு விடுக்கப்பட்டிருக்கிற மிகப்பெரிய சவால் தான். மிக நெருக்கடியான காலகட்டத்தில் உயிருக்கு ஆபத்தான நிலையில் இந்திய ஜனநாயகம் இருக்கிறது. அது அவசர சிகிச்சை பிரிவில் இருக்கிறது என்பதுதான் என்னுடைய பார்வை. உண்மையிலேயே இப்படி ஒரு தீர்ப்பை நீதிமன்றம் தரும் என்று நான் நினைக்கவே இல்லை. அப்படிப்பட்ட ஒரு தீர்ப்பை நீதிமன்றம் தந்திருக்கிறது. தேர்தல் அடுத்த கட்டமாக நடைபெற போகிற நிலையில் அது எப்படி நடக்க போகிறது, இந்த வாக்கு எண்ணிக்கை எப்படி நடக்க போகிறது, உண்மையிலேயே ஜனநாயகம் பாதுகாக்கப்படுமா இல்லையா என்கின்ற அச்ச உணர்வு இப்போது நாடு முழுவதும் பரவி கிடக்கிறது என்றுதான் நான் புரிந்து கொள்கிறேன்.
நேற்றைக்கு ஒரு வினோதமான வாதத்தை இதுவரைக்கும் அப்படி யாரும் வச்சிருப்பாங்களான்னு தெரியல, தேர்தல் ஆணையம் உச்சநீதிமன்றத்தில் வைக்கிறது. ஆளாளுக்கு வந்து வழக்கு போடும் பொழுது மக்களுக்கு நம்பிக்கை போயிடுது, அதனால வாக்களிக்கவே வரமாட்டாங்க, வாக்கு சதவீதம் குறைவதற்கு காரணமே தேர்தல் ஆணையம் மீது போடப்படுகிற வழக்குகள் அப்படின்னு ரொம்ப ரொம்ப ஆவேசமா அவங்க சில விஷயங்களை வச்சிருக்கிறாங்க. இதை எப்படி பாக்குறீங்க?
தேர்தல் ஆணையத்தின் மீது நம்பிக்கை குறைந்ததால் தான் நீதிமன்றத்தினுடைய படிக்கட்டுகளுக்கு ஏற வேண்டிய நிலைமை ஏற்படுகிறது. இதற்கு முன்பு சார், ஜவஹர்லால் நேருவிலிருந்து மோடி வரை எத்தனை பிரதமர்களை இந்த நாடு சந்தித்திருக்கிறது. இதுவரை தேர்தல் ஆணையத்தை இப்படியெல்லாம் தனக்கு சாதகமாக வளைத்துக் கொண்ட ஒரு பிரதமரை சுதந்திர இந்தியாவில் இந்த நாடு பார்த்திருக்கிறதா என்று கேட்டால் நிச்சயமாக இல்லை என்பதுதான் என்னுடைய பதிலாக இருக்கும். நீங்கள் யாரிடம் வேண்டுமானாலும் கேட்டுக்கொள்ளுங்கள். எனக்கு தெரிந்து ஒரு 8லிருந்து 9 பிரதமர்கள் இந்த நாட்டை ஆண்ட தேர்தலை நான் நேரடியாக சந்தித்திருக்கிறேன், நேரடியாக பார்த்திருக்கிறேன். அப்படிப்பட்ட ஒரு சூழலில் அப்படி ஒரு அதிகார துஷ்பிரயோகத்தை, தனக்கு கிடைத்திருக்கிற அதிகாரத்தை எல்லா வகையிலும் வளைத்து தன்னுடைய இருக்கைக்கு கீழ் வைத்துக் கொண்டு தன்னை ஒரு மைட்டி ஸ்டேட் என்று ஹிட்லர் அறிவித்தான் அல்லவா, அப்படிப்பட்ட ஒரு நிலையை இந்தியாவில் அறிவிக்காமல் அறிவித்திருக்கிற ஒரு பிரதமர் யார் என்று கேட்டால் மோடி தான். இந்த தேர்தல் ஆணையம் எப்படியெல்லாம் கடந்து வந்தது என்பதையே முதல் கேள்வியிலேயே நான் சுருக்கமாக சொல்லியிருக்கேன். அப்போ இதற்கு முன்பு ஒரு தேர்தல் ஆணையர் நியாயமாக நடந்து கொண்டார். அவருக்கு ஏற்பட்ட கதி என்ன என்பதையும் இந்த நாடு பார்த்ததா இல்லையா? அவருடைய குடும்பத்தினருக்கு ஏற்பட்ட நிலைமை என்ன என்பதையும் இந்த நாடு பார்த்ததா இல்லையா? எவ்வளவு பெரிய நெருக்கடிகளுக்கு அந்த தேர்தல் ஆணையர் ஆளானார். இப்படியெல்லாம் ஒரு தேர்தல் ஆணையர் ஆளாகிற போது எத்தனையோ வழக்குகளை சூமோட்டோவா விசாரிக்கிறாங்கல்ல நீதிமன்றங்கள். இந்த தேர்தல் ஆணையருக்கு இப்படி ஒரு நெருக்கடி தரப்பட்டிருக்கிறதே, உண்மையிலேயே இப்போது வெளிப்படுத்துகிற தேர்தல் நீதிமன்றத்தினுடைய கருத்து உண்மையிலேயே மிகச்சரியாக இருக்கும் என்று நீதிமன்றங்கள் மனசாட்சியோடு கருதுமேயானால் கடந்த காலத்தில் அந்த தேர்தல் ஆணையருக்கு ஏற்பட்ட நிலைக்கு சூமோட்டோவாக ஒரு வழக்கை எடுத்துக்கொண்டு விசாரித்திருக்க வேண்டுமா இல்லையா? இப்ப இந்த நீதிமன்றத்தில் சொல்லி இருக்கிற கருத்துக்கு முரண்பட்ட கருத்து என்பது இருக்கிறதா என்று கேட்டால் நிச்சயமாக இருக்கிறது. ஏன் என்று சொன்னால் இப்போது மக்களுக்கு நம்பிக்கை குறைவதற்கு இந்த வழக்குகள் காரணம் அல்ல, நீதிமன்றம் தான் பிரதான காரணமாக இருக்கிறது. அன்றைக்கே நீங்கள் அந்த வழக்குகளை எல்லாம் சூமோட்டோவாக எடுத்து விசாரித்திருந்தால் மக்களுக்கு இப்படி ஒரு அவநம்பிக்கை வந்திருக்குமா? தேர்தல் ஆணையம் முறையாக நடந்து கொண்டால் எதற்காக சார் மக்களுக்கு அவநம்பிக்கை வருது? நம்ம ஒரு மேயர் தேர்தலிலேயே பார்த்தோமே, இந்தியாவில் தானே நடந்தது.
பேலட் பாக்ஸ்ல பதிவு செய்யப்பட்டிருக்கிற அந்த வாக்கு பெட்டியில போடப்பட்டிருக்கிற வாக்குகள், அதுல எக்ஸ் மார்க் போட்டு அந்த வாக்குகள் எல்லாம் செல்லாத வாக்குகள் என்று அறிவித்து விட்டு எந்த வேட்பாளர் வெற்றி பெற்றாரோ அந்த வேட்பாளர் தோல்வியை தழுவினார் என்று அறிவிக்கிற முறையை இந்த தேர்தல் ஆணையம் தானே செய்தது. இதற்கு முன்பு அப்படி ஒரு நடைமுறை இருந்ததா? இதற்கு முன்பு அப்படி ஒரு தவறான முன்மாதிரிகள் இருந்ததா? அப்போ அவநம்பிக்கை ஏற்படாதா? உடனே நீங்க கேட்கலாம், சென்னையில ஒரு மேயர் தேர்தல்ல இந்த மாதிரி நடந்ததே உள்ளாட்சி தேர்தல்லன்னு உடனடியாக நீதிமன்றத்துக்கு வழக்கு சென்றது. நீதிமன்றம் என்ன சொன்னது? மறு வாக்குப்பதிவு நடத்தப்பட வேண்டும் என்று சொன்னது. சிசிடிவி கேமராக்களில் வாக்குப்பதிவு நடைபெறுகிற அந்த நாள் முழுவதும் பதிவு செய்யப்பட வேண்டும் என்று தீர்ப்புகள் வழங்கின. அதன் பிறகு தேர்தல் நடந்ததா இல்லையா? அப்படியெல்லாம் நீதிமன்றங்கள் பல நெருக்கடிகளை தேர்தல் ஆணையத்துக்கு தந்து தேர்தலில் நடந்த முறைகேடுகளை சரி செய்த காலம் என்பதும் இந்தியாவில் இருக்கத்தானே செய்தது. ஆனால் இப்போது நிலைமை என்ன? நீங்களும் தேர்தல் ஆணையத்துக்கு துணை போகிற தீர்ப்பை நீதிமன்றத்தின் மூலமாக நீதியரசர்கள் தருகிறார்கள் என்று சொன்னால் இயல்பாகவே மக்கள் அந்த நம்பிக்கையை இழக்கத்தானே செய்வார்கள். மக்களுக்கு எப்படி சார் நம்பிக்கை வரும்? என் மீது நம்பிக்கை வர வேண்டும் என்று சொன்னால் என்னுடைய நடத்தை என்பது சீராக இருக்க வேண்டும். நான் எந்த சுயசார்பற்றவனாகவும் எந்த சார்பற்றவனாகவும் இருக்க வேண்டும் என்பதற்குத்தான் என்னுடைய நம்பிக்கையை நான் பாதுகாப்பதற்கான பொருள். அதனாலதான் சார் இந்த அமைப்புகளுக்கெல்லாம் அட்டானமஸ் பாடின்னு பேரு, தன்னாட்சி நிறுவனங்கள் இவையெல்லாம். இந்த தன்னாட்சி நிறுவனங்கள் எல்லாம் சுயமாக இயங்க வேண்டும். ஆனால் ஏதோ ஒரு இன்ஃபுளுயன்ஸுக்கு இந்த நிறுவனங்கள் எல்லாம் அடிபணிந்து போயிருக்கிறது. அதிகார வர்க்கத்தினுடைய ஏதோ ஒரு அழுத்தத்துக்கு இவையெல்லாம் தாழ்பணிந்து போயிருக்கிறது. இந்த நம்பிக்கை என்பது இல்லாமல் போனதற்கு காரணம் ஆளுகிற பாரதிய ஜனதாவும் மோடியும் தானே தவிர மக்கள் அல்ல. மக்கள் நீதிமன்றத்தினுடைய படியேறாமல் வேறு எங்கு செல்வார்கள்? அதனால் தான் நான் சொன்னேன், இறுதி நம்பிக்கை என்பது நீதிமன்றத்தினுடைய படிக்கட்டுகள் தான். நீதி பரிபாலனங்களை நம்புவதை தவிர வேறு வழி. சார், ஒரு ஜனநாயக நாட்டுல மக்கள் இந்த அளவுக்கு நீதிமன்றத்தின் மீது நம்பிக்கை வைத்திருக்கிறார்களே என்று நீங்கள் பெருமைப்பட வேண்டும். மற்ற நாடுகளைப் போல மக்கள் கையிலே அதிகாரத்தை எடுத்து விட்டால் எத்தனையோ நாடுகளிலே புரட்சியை பார்க்கிறோமா இல்லையா? எகிப்திலே புரட்சி, லெபனீஸ்லே புரட்சி, இப்படி புரட்சிகள் எல்லாம் பல வடிவங்களில் வந்திருக்கிறதே. இவையெல்லாம் தேர்தலில் நடந்த முறைகேடுகளின் மூலமாக ஆட்சியாளர்கள் தங்களுக்கு இணக்கமாக எல்லா அதிகாரங்களையும் வைத்துக் கொண்டு மீண்டும் மீண்டும் அதிகாரத்தை நோக்கி தங்களையே தகவமைத்துக் கொண்டதினுடைய விளைவாகத்தானே அந்த புரட்சிகள் எல்லாம் ஏற்பட்டது. இந்தியாவில் அப்படி புரட்சிகளுக்கு வாய்ப்பு இருக்கிறதா? இல்லை. மக்கள் ஜனநாயக வழிப்படுத்தப்பட்டிருக்கிறார்கள். பல தலைவர்கள் இந்த மக்களை ஜனநாயக வழியில் வழிநடத்தி இருக்கிறார்கள். அந்த வழியையே மக்கள் பின்பற்றுகிற காரணத்தால் நீதிமன்றத்தினுடைய படி ஏறுகிறார்கள். நீதிமன்றத்தினுடைய படியேறுவதே தவறு என்று நீதிமன்றம் கருத்து தெரிவிக்கும் என்று சொன்னால் எதற்காக நீதிமன்றங்கள் என்கிற கேள்வி மக்கள் மனதில் எழாதா? நீங்களே சொல்லலாமா? வேலியே பயிரை மேய்வது நியாயமாக இருக்குமா? அப்படிப்பட்ட ஒரு செயலை இன்றைக்கு நீதிமன்றம் செய்திருக்கிறது.
இல்ல, தேர்தல் ஆணையம் சொல்லுச்சு, நீதிமன்றம் சொல்லல. தேர்தல் ஆணையம் வச்ச வாதம் அது.
இல்ல, அதை ஏற்றுக்கொண்டாங்கல்ல நீதிமன்றங்கள். அதை உடனடியாக சொல்லியிருக்கணுமா இல்லையா? இப்படிப்பட்ட கருத்து என்பது தவறான கருத்து, எங்களிடம்தான் இறுதியாக எல்லா வழக்குகளும் பதிவு செய்யப்பட்டு எங்களிடம்தான் முறையிடப்பட வேண்டும், அதுதான் நீதி பரிபாலனையினுடைய மகத்துவம் என்பதை தேர்தல் ஆணையத்துக்கு சுட்டிக்காட்டி இருக்க வேண்டுமா இல்லையா? அமைதி காத்ததினுடைய விளைவு என்ன? இப்போது தேர்தல் ஆணையத்தினுடைய கருத்தை நீதிமன்றம் ஏற்றுக்கொண்டதாகத்தானே அர்த்தம். இப்போது கூட நீங்க அந்த ஃபார்மை வச்சு நாங்க வந்து கால்குலேட் பண்ணலன்னு ஒரு செய்தியை சொல்றாங்கல்ல நிறைந்த நீதிமன்றத்துல, அதை ஏற்றுக்கொண்டுதானே நீங்கள் தீர்ப்பை தந்திருக்கிறீர்கள். ஆக முழுக்க முழுக்க தேர்தல் ஆணையத்தினுடைய வாதத்தை நீதிமன்றம் ஏற்றுக்கொண்டதாகத்தானே பொருள் கொள்ளப்படும். அப்படிப்பட்ட சூழல் தான் இன்றைக்கு ஏற்பட்டிருக்கிறது என்பது என்னுடைய பார்வை.
பல்வேறு விஷயங்களை பகிர்ந்துகிட்டீங்க. அடுத்தடுத்த நிலைகள்ல எப்படி அரசியல் களம் பயணிக்கிறது அப்படிங்கிறத பார்ப்போம். உங்க நேரத்துக்கும் கருத்துக்களுக்கும் மிக்க நன்றி.
நன்றி.